Hello all, welcome to my channel. இன்றைக்கி நாம் korakkar sidhar ஆலயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவர் ஜீவ சமாதி அடைந்த ஆலயம் தான் இங்கே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 3 வேளை வந்து உணவுகள் இடப்படுகிறது. இவருடைய திருவிளையாடல்கள் வந்து நிறைய வந்து நிகழ்த்திருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் வந்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வந்து சொல்கிறாங்க. ஸோ நானுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் நாங்கள் வந்து வேளாங்கண்ணி போயிட்டு ரிட்டன் திரும்ப வரும்போது நாங்கள் இந்த ஜீவ சமாதி இருக்க இடத்த வந்து போயிட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதனால வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள அவங்களுடைய ஜீவ சமாதி இருக்கு இல்லையா? ஸோ அவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் வந்து அங்கே இருக்குது. ஸோ ரொம்ப வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த இடங்களை ரொம்ப தூய்மையாகவும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னதானம் போட்டுட்ருக்காங்க 3 வேளையும். முன்னாடி அவங்களுடைய ஜீவ சமாதி இருக்குது. ஸோ இதுதான் அந்த இடம், ஓகேவா? ஸோ அவர் ஜீவ சமாதி அடைந்த இடம் ரொம்பவே வந்து க்ளீனாக வச்சுருக்காங்க. ஸோ அடிக்கடி வந்து கழுவி என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது தீபாராதனை காட்டுறது. ஸோ இந்த வேலைகள்லாம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ மதிய டைம் படைச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க அன்னதானம் போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ விபூதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கதை சொல்கிறாங்க. ஸோ அங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா விபூதி வந்து ஒரு பெண் வந்து அவங்கக்கிட்ட வந்து குழந்தை பாக்கியம் கேட்டிருக்காங்க. ஸோ கேட்கும்போது அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு முனிவர் வந்து விபூதி கொடுத்து அனுப்பியிருக்காரு. ஸோ இதை போயிட்டு நீ தண்ணியில் கலந்து சாப்பிடு, சாப்பிட்டேன்னா உனக்கு குழந்தை பாக்கியம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்க வந்து என்ன அதை வந்து உதாசீனப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா தூக்கி சாம்பலில் தூக்கி போட்டுறாங்க. அடுப்பு எரியிற இருக்கு இல்லையா? ஸோ அடுப்பு எரியறதுல தூக்கி போட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த விபூதி சாம்பலாக ஆகிடுச்சு. ஸோ அதோட வந்து விட்டுட்டு மறுபடியும் 10 வருஷத்துக்கு அப்புறம் அந்த முனிவர் வராரு. வந்துட்டு உன்னோட பையன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லை சாமி, நான் அதை வந்து சரியாக வந்து நான் உதாசனப்படுத்திட்டு நான் என்ன பண்ணுறேன், அதை தூக்கி போட்டுட்டேன் அடுப்பில், அதனால் வந்து இது சாம்பலாக ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது, அந்த சாம்பல் இப்போ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அந்த சாம்பல் வந்து ஒரு அந்த மணல், அதாவது மேடு இருக்கும் இல்லையா, சாம்பல் மேடு. ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணுவோம், சாம்பல் எல்லாம் அந்த காலத்தில் கொட்டி வச்சிருப்போம் இல்லையா? ஸோ அந்த இடத்த காமிக்கிறாங்க. காமிக்கும்போது அந்த முனிவர் என்ன பண்ணுறாரு, கோரக்கா எழுந்து வா அப்படின்னு சொல்லும்போது ஒரு 10 வயசு சிறுவனாக வந்து korakkar sidhar எழுந்து வராரு. ஸோ அவருடைய வரலாறு இதை தான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ நாம் சாப்பிட்றதுக்காக இங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ மதிய டைம் ஆனதுனால நாங்கள் அந்த இடத்துல வெயிட் பண்ணி போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. ஸோ வடை பாயசம், சாம்பார், காரக்குழம்பு, ஸோ எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது, கூட்டு, ஸோ இது எல்லாமே போட்டாங்க. சாப்பாடு சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 3 வேளையும் வந்து தொடர்ந்து போட்டுகிட்டே இருக்காங்க. காலைல 5 மணிக்கு தொடங்கி 9 மணி வரைக்கும். ஸோ 9 மணிலேருந்து 1 மணி வரைக்கும், 1 to 9 o'clock. So அந்த மாதிரி மெயின் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பின்னாடி சமையல் செய்கிறது, ஸோ அவங்க சமையல் செய்கிறது எல்லாமே வந்து பின்னாடி இருக்குது. அதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு அந்த பின்னாடி பூங்கா மாதிரி கொஞ்சம் வச்சுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சைடில் இருக்குது, ஓகேவா? ஸோ இதுதான் அந்த சமைக்கிற இடம். இது பாருங்கள்.
இந்த
கோவிலில் நீங்கள் ஏதாச்சும் அன்னதானம் பண்ணணும், உங்களுக்கு ஏதாச்சும் வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து வேண்டிட்டு போகலாம். ஸோ அதெல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்களும் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நானுமே வந்து ஒரு வேளாங்கண்ணி சைட் போகும்போது தான் வந்து பார்த்தேன். ஸோ பார்த்துட்டு இந்த டைம் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு பார்த்தோம். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி, அதாவது உள்ள ரூட் போகுது. ஸோ இது வந்து ஃப்ரண்ட்லேயே இறங்கிலாம் போக முடியாது, மெயின்லேயே கிடையாது இந்த கோவில். ஸோ இந்த கோவிலுக்கு ரொம்ப உள்ளே தள்ளி தான் போகணும். இப்போ இந்த சைட் பார்த்தீங்கன்னா பின்னாடி, அதாவது சைடு கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பூங்கா மாதிரி அமைச்சிருக்காங்க. நல்லா இருக்குது அந்த பிளேஸ் எல்லாமே. ஒரு நல்ல வெல் மெயின்டென்டாக இருக்குது, ஓகேவா? சூப்பராக வந்து பண்ணி வச்சுருக்காங்க எல்லாமே. ஸோ இந்த இடத்துல வியாழக்கிழமை மட்டும் தங்குறதுக்கு அலோவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ தங்கி உங்களுக்கான வேண்டுதல் எந்த வேண்டுதலாக இருந்தாலுமே அது வந்து சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் ஏதாச்சும் குழப்பங்கள், அதாவது ஏதாச்சும் மனசு சரியில்லை அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கப்போ இங்கே வந்து தங்கிட்டு போனால் இன்னுமே வந்து பெட்டராக இருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நாங்கள் கேட்டபோது அவங்களுடைய அதாவது அவங்க சொன்ன கருத்துக்கள் தான் நான் உங்களுக்காக சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து அவங்க இது கொடுத்துருக்காங்க சாமி, அதாவது முனிவர் இருக்கார் இல்லையா? ஸோ அந்த முனிவருடைய சிலைகள் வந்து வைத்திருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மேலே அந்த முனிவர்கள் எத்தனை முனிவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தர்கள் பற்றின புகைப்படம் வந்து அங்கே இடம்பெற்றிருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கம்பிகள் இருக்கு இல்லையா? ஸோ அந்த போர்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கம்பிகளாலே வந்து அந்த வடிவத்தை வந்து வரைஞ்சிருக்காங்க. ஸோ அது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. நீங்கள் மெயினாக அப்படியே வெறுமனே பார்த்தா தெரியாது. ஸோ கிட்ட போயிட்டு நல்லா நுணுக்கமாக பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த இடத்துல அந்த பேர் முதல்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே அதை வந்து கம்பிகளால் வந்து அந்த உருவத்தை வந்து பண்ணியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அந்த சிலையில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து போகர் சித்தர், ஓகேவா? ஸோ இவர் வந்து ஜீவ சமாதி அடைந்த இடம் வந்து முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ அதுதான் இது வந்து பாருங்கள். ஸோ கம்பிகளாலேயே வந்து பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான் கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். ரொம்பவே சூப்பரான இடம். Thank you.